தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். பிரியமான உறவுகளே, விடியற் காலை மூன்று மணி ஆராதனைக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் விடிய காலை மூன்று மணிக்கு இந்த Jesus Saves Father Prem இந்த யூடியூப் சேனல் மூலமாய் இந்த நற்கருணை ஆண்டவருடைய ஆராதனை ஆசீர்வாதம். உறவுகளே, இன்றைக்கு மாற்று சிந்தனை வேணுங்க, வாழ்க்கையிலே வேணும், தனிப்பட்ட வாழ்க்கையில வேணும். கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க, இன்னும் விசாலமா, இன்னும் ஆசீர்வாதமாய். அதுக்கு சான்று தருகிறோம் பாருங்க. இன்றைக்கு நற்செய்தியில மார்க் நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி நான்காவது வார்த்தை வரை. அதுல குறிப்பாய் முப்பத்தி நான்காவது வார்த்தையிலே ஆண்டவர் மிக அழகாக பதில் தருகிறார். முப்பத்தி நான்கு மார்க்கு பன்னிரெண்டு முப்பத்தி நான்குல வாசிக்கிறேன் பாருங்க. நீர் இறையாட்சி நின்று தொலைவில் இல்லை என்கிறார். மறைநூல் அறிஞரை பார்த்து இயேசு சொல்றாரு, நீ இறையாட்சியிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. ஏனென்றால் முழு மனசோடு, முழு அறிவோடு, முழு ஆற்றலோடு கடவுள் அன்பு செய்யணும் இயேசு சொல்றார். இது இந்த மறைநூல் அறிஞரை ஏற்றுக்கொள்கிறார். தொடர்ந்து சொல்கிறார், ஆண்டவரே, மற்றவரை அன்பு செய்தல் என்பது எரிபலிகள் வேறு பலிகளை விட அன்பு செய்தல் மேலானது, அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொல்றாரு. வித்தியாசமா. ஏனென்றால் இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் பலி செலுத்துவது, மிருகங்களை கொண்டு போய் பலி செலுத்துவது, அதன் மூலமாய் நாம் மீட்படைய முடியும் என்று நம்பினார்கள். ஆனால் இந்த இந்த மறைநூல் அறிஞர் கடவுளை அன்பு செலுத்துவதே மேலானது, மனிதர்கள் மீது அன்பு வைப்பதே மேலானது, அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்று இந்த சிந்தனைக்கு ஆண்டவர் கேட்ட உடனே இறை ஆட்சியிலிருந்து வெகு தொலைவில் இல்லை என்று சொல்லுகிறார். எனவே மேற்பட்ட சிந்தனை தான் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில கூட நம்ம ஊர் திருவிழா காலகட்டங்கள் இருப்போம். திருவிழா நடக்கும் பொழுது கோயிலுக்கு போவோம். நேற்றைய தினத்துல என்னுடைய திருத்தணி ஆலயத்துல, திருத்தணி ஆலயம் என்பதால் நிறைய பேர் முடி கொடுக்க வருவார்கள், மொட்டை அடிக்க வருவார்கள். சிறு குழந்தைகளுக்கு மொட்டை போடுவது நல்லது, வருகிறார் என்றால் ஓ சரி. பெரியவர்கள்லாம் வருவார்கள், நல்லா நீண்டவா முடி வைத்து அதுக்காக ஜெபிக்க வருவார்கள். அதை பிளஸ் பண்ணுங்க. இப்போ நான் கேட்டேன், ஏன் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நான் சும்மா நகைச்சுவைக்காக அவர்கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்கும்பொழுது, ஏன் மொட்டைக்கு முடியை கொடுக்குறீங்க, திரும்பி வளரும் என்பதாலையா? அவங்க கேட்டாங்க, வேற எதை கொடுக்கணும் ஃபாதர் கடவுளுக்கு? முடியை தான் எங்களால் தர முடியும். இந்த முடியினால கடவுளுக்கு என்ன பயன்? வேற என்ன கொடுக்கலாம் ஃபாதர்? நீ வேண்டிக்கோ, உன்னால என்ன முடியுமோ. ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி வேண்டிக்கோ, அதை நாலு பேருக்கு சாப்பாடு போடு. இல்லை இந்த கோயிலில் இந்த இதுக்காக ஒரு நல்ல காரியம் நடக்கட்டும், நிறைய பேரும் ஜெயிப்பாங்க, அதை கட்டுவதற்கு நான் நிதி தரேன், வேண்டிக்கோ, அதை கொடு. ஒரு ஏழை பிள்ளைக்கு ஒரு கல்வி தொகை, இந்த மாசத்துக்காக கல்விக்கு என்ன செலவாகுமோ அதை நான் தரேன், என்னை விட ஏழையா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நான் உதவி செய்யறேன்னு வேண்டிக்கோ.
எங்க ஏரியாவில் எங்க தெருவில் ஒரு ஏழை இருக்கிறார், வாசல்லே உட்காந்து பிச்சை எடுக்கிறார். அவருக்கு நான் இன்றைக்கு ஏதாவது நல்லது ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு போய் கொடுக்க போறேன், வேண்டிக்கோ. அதுதான் கடவுளுக்கு போய் சேரும். ஏன்னா அவங்க தான் கடவுளுடைய பிள்ளைகள். யார் கடவுள் பிள்ளைகள்? ஏழைகள் தான் கடவுளுடைய பிள்ளைகள், இல்லாதவர்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள். அதுதான் மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்து. நான் தாகமாயிருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், நான் ஆடையின்றி இருந்தேன், நான் அந்நியனாய் இருந்தேன். எப்ப ஆண்டவர் எப்படி இருந்தீங்க? இந்த சின்னஞ்சிறியவர்கள் செய்த போதெல்லாம் எனக்கே செய்தாய். அவன் ஆடை இல்லாமல் இருக்கும் பொழுது நானே ஆடை இல்லாமல் இருந்தேன் என்கிறார் ஆண்டவர். அப்படின்னா மாத்தி யோசிக்கணுங்க. இன்னைக்கு பாருங்க, திருவிழாக்கள் எல்லாம் தேவையில்லாத செலவுகள் செய்ய வேண்டாம் என்று சொல்லல, ஆனால் அர்த்தமுள்ள வகையில செய்ய வேண்டும் என்றே விளைகிறேன் நண்பர்களே. அதுக்கு ஆமோஸ் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்று, உங்கள் திருவிழாக்களை நான் வெறுத்து அருவருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். தொடர்ந்து வாசிக்கிறேன் பாருங்க. உங்கள் வழிபாட்டு கூட்டங்களில் எனக்கு விருப்பமே இல்லை. நீ நினைச்சிட்டு இருக்க, நீ தரதெல்லாம் நான் மகிழ்ச்சியா ஏத்துக்கிறேன், நான் அதை உங்ககிட்ட எதிர்பார்க்கல, அது எனக்கு வேண்டாம். நீயாவது மாத்தி யோசி, உன்னுடைய ஆன்மீகத்தை மாத்து, உன் சிந்தனை வாழ்க்கையில சிந்தனை மாத்து, உன் பாதையை மாத்து, அப்படி ஆசீர்வாதத்தை பெறுவாய் என்பதுதான் இங்கு நாம் கற்றுக்கொள்கிற செய்தி. எரிபலிகளையும் தானிய படையல்களையும் எனக்கு நீங்கள் செலுத்தினால் நான் ஏற்க மாட்டேன், ஆமோஸ் புத்தகம் சொல்லுது. நீ இதெல்லாம் கொண்டு வந்து ஆண்டவரை திருப்திப்படுத்த முடியும்னு நினைக்காத. அவருக்கு எது வேண்டும், அவர் என் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறார், அவர் ஏழைக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்றார், இல்ல நான் எப்படி வாழணும்னு அவர் கற்றுத் தருகிறார், அதை யோசிக்கணும். எனவே தொடர்ந்து வாசிக்கிற, கொழுத்த விலங்குகளை நல்லுறவு பலியாக செலுத்தும் பொழுது நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். எனவே அன்பர்களே, பிரியமான உறவுகளே, கொஞ்சம் வாழ்க்கையில மாற்றி யோசிக்கணுங்க. ஆன்மீகம் இருந்து, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து, நம்மளுடைய ஆஃபீஸில் நம்ம செய்யறதுல இருந்து, குடும்பத்துக்காக நம்ம எடுக்கிற முயற்சியிலிருந்து கொஞ்சம் மாற்றி யோசிங்க. என்ன மாற்றணும் அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க வாழ்க்கை உங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் மாற்றி யோசிக்கிறேன், அந்த ஞானத்தை கொடுங்க. இந்த வாரம் முழுவதும் சிந்தனைகளை மையப்படுத்தி தான் நம் சிந்தனைகள் சீர்தூக்கி இருக்கணும்ன்றதுதான் ஆண்டவர் நம்ம நார் இந்த வாரம் முழுவதும் சொல்லுகிற இறை வார்த்தைகள். எனவே மாற்றி யோசிக்கிற பொழுது வாழ்க்கை இன்னும் விசாலமா இருக்கும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த ஞானத்தை தாங்கன்னு கேளுங்க, அவர் ஞானத்தை தருவா, உங்கள் வாழ்க்கை மாறும். ஒப்பு கொடுக்கிற ஜெபிங்க. ஆண்டவரே நன்றி, வல்லவரே நன்றி, இறைவா நன்றி, மாற்றி யோசிக்கணும்ன்ற சிந்தனை தருகிற நன்றி. அதோ அந்த மறைநூல் அறிஞர் மாற்றி யோசித்த உடனே நீ அரசுல இருந்து வெகு தொலைவில் இல்லை என்று சொன்னீரே அப்பா, நாங்கள் உமக்குள்ள இருக்க ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்குள்ள இருக்க ஆண்டவரே நீங்க தொடுங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்கள் வல்லமை இந்த பிள்ளைகள் காணட்டும், இந்த அருளை இந்த பிள்ளைகள் காணட்டும், ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் காணட்டும். குறிப்பா இன்றைக்கு வியாழக்கிழமை ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்பு கொடுங்க.
ஒவ்வொரு குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குழந்தைகள் நீங்க தொடுங்க. பிள்ளைகள் ஞானத்தோடு இருக்கும்படியா, பாதுகாப்பா இருக்கும்படியா, ஒவ்வொரு குழந்தைகளும் உடல் சுகத்தோடு இருக்கும்படியா, பள்ளி கல்லூரிக்கு செல்லுகிற பிள்ளைகள் பாதுகாப்பாய் சென்றபடியா, ஞானத்தோடு படிக்கும்படியா நீங்க ஆசீர்வதிங்க. வேலை வாய்ப்புக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் நல்ல வேலை வாய்ப்பு பெறும்படியா, குழந்தை வரத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்கள் ஆண்டவரே உமது அருளால் குழந்தை பாக்கியத்தை, குழந்தை இயேசுவே உமது இரக்கத்தால் குழந்தை பாக்கியத்தை பெறும்படியா நீங்க எங்களை தொடுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் பிள்ளைகள் வாழ்வார்கள். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மாற்றி யோசியுங்கள். மாற்று சிந்தனை ஆசீர்வாதத்துக்கான பாதை. மீண்டும் சொல்லுகிறேன், மாற்று சிந்தனை ஆசீர்வாதத்துக்கான பாதை. எதை மாற்றணும் ஃபாதர்? செபத்தில் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில எதை மாற்ற வேண்டும் என்று அவர் வெளிப்படுத்துவார். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழி நடத்துவார். நல்ல சிந்தனைகளை கொண்டிருப்போம். ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். எனவே இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கலாம். God bless you.